பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த மாரியப்பன் தங்கவேலு உயரம் தாண்டுதல் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். மாரியப்பன் தங்கவேலு நாட்டிற்கே பெருமை சேர்த்துள்ளது குறித்து அவரது தாயார் சரோஜாவுடன் நமது செய்தியாளர் விஜயானந்த் நடத்திய நேர்காணலை தற்போது காணலாம்.
தங்க மகன் மாரியப்பன் தங்கவேல் வந்து மூன்றாவது முறையாக வந்து வெண்கல பதக்கத்தை வென்று இந்தியாவுக்கு வந்து பெருமை சேர்த்திருக்காரு. அவருடைய வீட்டுக்கு வந்திருக்கோம். அவருடைய தாயாரிடம் வந்து அந்த இந்த மகிழ்ச்சியை வந்து நம்ம வந்து நம்மளோட வந்து பகிர்ந்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ மூன்றாவது முறையா வந்து பதக்கத்தை வெற்றிருக்காரு. இது தொடர்பாக வந்து எப்படி மகிழ்ச்சியா இருக்கீங்க? ஊர்ல இருக்கிறவங்கலாம் எப்படி உங்களுக்கு வந்து வாழ்த்துறாங்க அப்படின்னு சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு வந்து தங்கம் அடித்தாங்க, ரெண்டாவது வெள்ளி அடித்தாங்க. இப்போ வந்து அடித்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. ரொம்ப ஊர் மக்களுக்கு பெருமை சேர்த்தனாங்க, கொண்டாடினாங்க. எங்களுக்கு பெருமையாக தான் இருக்குங்க. அரசாங்கத்துக்கு பெருமை சேர்த்தனால நல்லா மேலே மேலுமே எங்கள் பையன் மேலே மேலுமே வருவான். மூணு வெற்றியுமே ஒரே மாதிரி தான் பார்க்குறாங்க. நல்லா சந்தோஷமாக பார்க்க பண்ணுறாங்க.
அதாவது வந்து தங்கம் வெள்ளி அப்படின்னு பொறுப்பல்ல, அது இந்தியாவிற்காக வந்து தங்கமகன் மாரியப்பன் தங்கவேல் வெற்றியடைந்த இந்த பதக்கங்கள் வந்து எந்த எந்த பதக்கமா இருந்தாலும் அது இந்தியாவுக்காக பெருமை சேர்க்கக்கூடிய பதக்கமாக தான் இருக்குன்னு சொல்லி அவருடைய தாயார் சொல்றாங்க. தாயார் மட்டுமல்ல, இந்த ஊர் மக்களும் அதான் சொல்றாங்க. குமார் சொல்லுங்க, இவருடைய நீங்க சொந்த தம்பியா இருக்கீங்க, இதோட அண்ணனுடைய வெற்றி நீங்க எப்படி பாக்குறீங்க? ஊர் மக்கள் எப்படி பாக்குறாங்க? உங்க நண்பர்கள் எப்படி பாக்குறாங்க?
ஊர் மக்கள் எல்லாமே ரொம்ப பெருமை சந்தோஷம் தானே படுறாங்க. அதே மாதிரி என் பசங்கெல்லாம் ஃபோன் பண்ணி சூப்பராக சூப்பராக அண்ணாட்ட ஆல் the best சொன்னேன்னு சொல்லுடா, பரவாயில்லடா பரவாயில்ல பண்ணியிருக்காரு, கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் வாழ்த்து சொல்லிட்டு இருந்தாங்க.
அதாவது வெள்ளி தங்கம் மீண்டும் சொல்ல மாதிரி தான் சொல்றேன், வெள்ளி தங்கம் அப்படிங்கிறது முக்கியத்துவம் இல்லை. இந்தியாவிற்காக தங்க மகன் மாரியப்பன் தங்கவேல் மீண்டும் ஒரு மெடலை வாங்கி கொடுத்தது இந்தியாவுக்கும் பெருமை, சேலம் மாவட்டத்துக்கும் பெருமை, இந்த வடுகப்பத்துக்கும் பெருமை என்பதே சொல்லலாம்.